வணக்கம். நண்டு ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துருக்கோங்க. குக்கிங் ஆயில், நான் இங்கே வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்க விட்டுடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணால் சீக்கிரமாகவே வதங்கிரும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன பெப்பர் பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து கிராபு வந்து நண்டு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ஆனியன் சேர்த்துக்கிடலாம். பெரிய சைஸ் வெங்காயத்தில் நான் ஒரு 3 வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. பெரிய வெங்காயம் ஹாஃப் குக் ஆனதும் தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வதங்கட்டும். கொஞ்சம் சால்ட் வந்து திரும்பவும் சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இனி மஞ்சள் பொடி ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். மஞ்சள் பொடி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் அந்த சூடு வந்ததும் தனி மிளகாய் தூள், அதாவது மிளகாய் பொடி வந்து தேவையான அளவு. இதை நான் காரம் அதிகமாக இருக்கறனால கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். அதையும் விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்படி தனித்தனியாக வந்து பொடியை வந்து நம்ம போட்டு வதக்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக ஆட் ஆயிரும். அதுக்கப்புறமா மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி வந்து சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி போட்டு மல்லிப்பொடியும் நல்லா வந்து அது கூட வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம போட்ட பொடி எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சமாக கரம் மசாலா வந்து ஆட் பண்ணணும். கரம் மசாலா வந்து ஆட் பண்ணும்போது அந்த கிராப் கறியோட ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணுங்கள். கரம் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கிராபை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கிராபை வந்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லாமே அந்த மசாலா வந்து கிராப் எல்லா பிளேஸ்லேயுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆனதும் தேவையான அளவு தண்ணி. நம்ம வந்து கிராப் ரோஸ்ட்டு தான் பண்ணுறோம், அதனால் வந்து நமக்கு ரொம்ப தண்ணி தேவையில்லை. ஆனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சா நண்டு வந்து சூப்பராக வெந்துடும். கொஞ்ச நேரம் ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு எடுத்து பார்க்கும்போது கமகமக்கும் கிராப் ரோஸ்ட் வந்து ரெடி. இனி இந்த தண்ணியை கொஞ்சம் வற்ற வைக்கலாம். நமக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி ரோஸ்ட்டில் வந்து வேணும்னா அப்படியே விட்டுருங்க. சுவையான கிராப் ரோஸ்ட் வந்து ரெடி. Thank you. Subscribe பண்ணுங்கள்.